அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து இறை வார்த்தை ஆறு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தேடி வரும்போதே அதற்கு செவிசாய்த்து மனம் மாறி இறைவன் பால் நாம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு இறைவன் அதைத்தான் நம்மிடம் விரும்புகின்றார். வாய்ப்புள்ள போதே ஆண்டவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். காலம் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். காலங்களை கழித்துவிட்டு எல்லாவற்றையும் இழந்த பிறகு நீங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிடும்போது இறைவன் நமக்கு செவி கொடுப்பாரா? ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்தில் வரும்போது நபர்கள் மூலியமாகவோ குருக்கள் மூலியமாகவோ ஊழியக்காரர்கள் மூலியமாகவோ இறைவன் நம்மை தேடி வரும்போது அதற்கு செவி மடுக்கக்கூடியவர்களாக இருப்போம், மனம் மாறக்கூடியவர்களாக இருப்போம். நிச்சயமாக அதன் பிறகு நாம் ஏறெடுக்கும் மன்றாட்டுக்கள் எல்லாம் இறைவனுடைய காதுகளுக்கு எட்டக்கூடியதாக இருக்கும். இன்றே இறைவன் பால் திரும்புவோம், மனம் மாறுவோம். ஆமேன். God bless you.